ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி South Samayal-இல் நான் வந்து ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். மிச்சரும் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கிறோம். ஜலிச்சு எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிறோம். அதில் இதெல்லாம் இது மாதிரி டஸ்டெல்லாம் இருக்கும், பார்த்து ஜலிச்சு எடுத்தின பிறகு தேவையான அளவு பெருங்காயம், ஓம் ஓமம் வந்து நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், சுடு தண்ணியில் கொஞ்சமாக. ஏன்னா வந்து அது நம்ம அச்சில் பிழியும் போது மாட்டிக்குன்றதுக்கோசரம். தேவையான அளவு உப்பு, அந்த பெருங்காயம், காரம் வந்து மிளகாய், வெறும் காரம் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வந்து சூடான ஒரு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா விட்டுட்டு கை ஒட்டாத அளவுக்கு மாவு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ இதை வந்து ஓம்படி அச்சில் போட்டு நான் வந்து நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு பிழிஞ்சிருக்கிறேன். இது எப்படி வெந்ததுன்னா, இந்த பபுள்ஸ் வருது பார்த்திங்களா, இது அடங்கின பிறகு அது வெந்ததுன்னு அர்த்தம். இப்போ இந்த டைமில் நான் வந்து அதை திருப்பி போடுறேன். ரெண்டு கம்பி வச்சுருக்கேன். அந்த கம்பியில் திருப்பி போட்டுட்டு அது வெந்த பிறகு எடுத்துட்றேன் பாருங்கள். அதுக்கப்புறமா அதே மாவு தான் நான் வந்து ரிப்பன் பகோடாவுடைய அச்சு போட்டு கொஞ்சமாக அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து பொட்டுக்கடலை நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டோம்னா அதை எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. இதை மாதிரி வறுக்கும்பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். அவல் அதை மாதிரி அதே அளவு ஒரு கைப்பிடி வந்து போட்டு அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலையும் அதே மாதிரியே வறுத்து எடுத்துருக்கேன். நான் இந்த டைமில் பூண்டு நல்லா ஒரு இருபது பல் பூண்டு இடிச்சிட்டு அதையும் வறுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் வறுத்து எடுத்ததை எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு கப் கடலை மாவில் அதே பெருங்காயத்தூள், வெறும் மிளகாய், உப்புலாம் போட்டு கரைச்சிட்டு நான் என்கிட்ட வந்து காராபூந்தியோடைய கரண்டி இல்லை, அதனால் வந்து நான் இது மாதிரி வடி இதில் வந்து நான் போட்டு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் எடுத்த பிறகு ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் உடச்சி நல்லா விட்டுக்கிறோம். விட்டுக்கிட்டு கொஞ்சமாக வி உப்பையும் வெறும் மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. காரம் பத்தாதனால திருப்பி வந்து கலருக்கோசரம் மஞ்சள் தூளும் திருப்பி ஒரு ஸ்பூன் வந்து காரமும் போட்டு நல்லா கலந்து கைவிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.